Hi, hello viewers, welcome to Know Your Information channel. இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரீவியஸ் எபிசோட் வந்து பர்த் சர்டிஃபிகேட் பத்தி பார்த்தோம். பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைங்களோட சர்டிஃபிகேட் எப்படி கரெக்ஷன் பண்ணணுன்றத பார்த்தோம். இப்போ நம்ம வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைங்களோட name correction, date of birth, so address, அவங்க அப்பா நேம் கரெக்ஷன்ற பத்தி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஜெய். இப்போ பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ப்ரீவியஸ் எபிசோடு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கரெக்ஷன் பத்தி பார்த்தோம். ஸோ இப்போ பிரைவேட் ஹாஸ்பிட்டலே வந்து அதே மாதிரி நேம் கரெக்ஷன் எப்படி பண்றது?
இல்ல, அதுக்கு இதுக்கும் ஒரு சின்ன ப்ராசஸ் சேஞ்சஸ் இருக்கு. இப்போ எப்படி வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ், தலைமை மாவட்ட தலைமை மருத்துவமனையில் அந்த டேட்டா மேனேஜ் பண்றாங்களோ, அதே மாதிரி பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்த குழந்தைங்களுடைய டேட்டாஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிடி ஹெல்த் அப்படின்றது, இணை இயக்குனர் அல்லது துணை இயக்குனர் சுகாதாரத்துறை அப்படின்றது இருக்கு. அது எல்லா டிஸ்ட்ரிக்ட் குவார்ட்டர்ஸ்ல சில இடங்கள்ல வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் ஆஃபீஸ்க்குள்ள இருக்கும், சில இடங்கள்ல வெளியே இருக்கும். ஸோ அங்க மேனேஜ் பண்ணுவோம். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த குழந்தை எந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பிறந்துச்சோ அந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் தருவாங்க.
ஓகே, ரெக்கமெண்டேஷன் லெட்டரா இல்ல சர்டிபிகேட் கொடுப்பாங்க?
ரெக்கமெண்டேஷன் லெட்டர் அதாவது என்னன்னா, இந்த குழந்தை இப்ப அந்த மாதிரி நம்ம ஒரு ரெக்வஸ்ட் கொடுக்கணும், இந்த மாதிரி என்னோட குழந்தைக்கு பேரு எக்ஸ் இசட் ஒய் அப்படின்னு இருந்துச்சு, ஆனா இப்ப எனக்கு வந்து ஒய் இசட் எக்ஸ் அப்படின்னு மாத்தணும், அதுக்கு நீங்க வந்து லெட்டர் கொடுங்க அப்படின்னா அவங்க லெட்டர் கொடுத்துட்டீங்கன்னா அதை ப்ரொசீட் பண்ணி அவங்க கொடுத்துருவாங்க.
ம். ம்.
ஓகேவா? அது என்ன கொடுப்பாங்கன்னா, அந்த குழந்தையோட பேரு வந்து ஆக்சுவல் பேர் இதுதான்.
ம்.
ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் XXX, ஆனா சர்டிபிகேட்ல வந்துட்டு XYZ அப்படின்னு தவறுதலா இருக்கு, அதனால அந்த குழந்தையோட பேரை வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுங்க. இதே தான் குழந்தையோட பேரா இருந்தாலும் சரி, அப்பாவோட பேரா இருந்தாலும் சரி, அம்மாவோட பேரா இருந்தாலும் சரி, ஸோ இதை கரெக்ஷன் பண்ணி கொடுங்க அப்படின்றத வந்து அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் தான் தருவாங்க. ஏன்னா அவங்க ஆர்டர் போட முடியாது.
ம்.
இதை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம எடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் பண்ணணும்.
ஓகே. ஸோ இப்போ அடுத்த ப்ராசஸ் வந்து எங்க போயிட்டு நம்ம இந்த ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுப்போம்?
ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வந்து நான் டிடி ஹெல்த் சொன்னேன் இல்லையா, அங்கதான் கொடுக்கணும்.
ம்.
ஆனா நீங்க வந்து ப்ராசஸ் என்னமோ ஒண்ணுதான், நீங்க அதே அப்ளிகேஷன் வைக்கணும். அதே அப்ளிகேஷனுடைய குழந்தையோட போட்டோவை நீங்க வந்துட்டு அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தையோட ஆதார் கார்டு, அப்பா அம்மாவுடைய ஆதார் கார்டு, குழந்தை ஸ்கூல் போயிட்டு இருந்துச்சுன்னா போனஃபைட் சர்டிஃபிகேட், குழந்தை ஸ்கூல் போகல அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் உங்களால வாங்க முடியல அப்படின்னா நோட்டரி பப்ளிக்ல இருந்து ஒரு அட்டஸ்டேஷன், இந்த பேர் இந்த பேர் இருக்கக்கூடிய குழந்தை ஒண்ணுதான் அந்த அப்படின்ற மாதிரி அவங்க சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அதை வச்சுட்டு நீங்க என்ன பண்ணா டிடி ஹெல்த் சொன்ன இல்லையா, அந்த ஆபீஸ்ல கொண்டு போகணும்.
ம். ஸோ இப்போ ப்ரீவியஸ் இதுல கேட்ட மாதிரி தான் கேள்வி. இப்போ கரெக்ஷன் கொடுக்குறோம், திருப்பியும் வந்து அவங்க கரெக்ஷன் அப்டேட் பண்ணாம வந்து நம்மளுக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அந்த இடத்துல போய் கேட்கும் போது அவங்க பண்ணி கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க. இப்போ பிரைவேட்டுன்ற இடத்துல வந்து எப்படி அவங்க அப்ரோச் பண்றது?
இப்ப நீங்க கரெக்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொண்டு கொடுத்தாச்சுன்னா அது வந்து அவங்க ஒரு ஆர்டர் ரெடி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த குழந்தையோட பேர் வந்து இப்படி இருக்கு, ஆனா அதோட ஆக்சுவல் பேர் இதுதான் அப்படின்னு ஒரு ஆர்டர் ரெடி பண்ணிட்டு இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க, பிறப்பிறப்பு அலுவலகம். அங்கிருந்தே அவங்க அனுப்பிடுவாங்க.
ம்.
அனுப்பியாச்சுன்னா அதை அவங்க ப்ராசஸ் பண்ணி அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க. நம்ம அதே சொன்ன அதே ப்ராசஸ் தான். 2017க்கு பிறகு உள்ள குழந்தைங்களுக்கு ஆன்லைன்ல அப்லோட் ஆயிரும்.
ம்.
அதுவே இல்லாத குழந்தை, அதுக்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு நம்ம வந்து அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல போய் தான் வாங்க வேண்டியது இருக்கும்.
ஓகே.
இவங்க கோத்ரூ பண்ணிடுவாங்க. இவங்க அதுல இருந்துட்டு ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட் அனுப்பிட்டாங்க, அதை அவங்க வந்து பிறப்பிறப்பு அலுவலகம் தான் அவங்க போய் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல எழுதி வச்சிருவாங்க.
ம்.
இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி கரெக்ஷன்ல வந்து சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணிடுவாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ரெடி பண்ணுவாங்க.
ஓகே.
ஓகேவா? ஆனா என்ன அப்படின்னா இதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் டிலே ஆகும்.
ம்.
எப்பவுமே நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க எங்க கொண்டு கொடுத்தாலும் நீங்க எல்லாம் செராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க.
ஓகே.
அக்னாலஜ்மெண்ட் கிடைக்குதோ இல்லையோ செராக்ஸ் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க.
ம்.
ஒருவேளை நீங்க வந்து உங்களுக்கு டிலே ஆகுது, எனக்கு சர்டிபிகேட் வரல அப்படின்னு நீங்க போய் கேட்கும்போது உங்க ஃபார்ம் எங்கன்னு கூட கேட்கலாம்.
கரெக்ட். ஆமா, எந்தவித ப்ரூஃப் இல்லைன்றதால வந்து அவங்க எங்க இருக்குன்னு கூட கேட்கலாம்.
அப்படின்னு இருக்கும்போது இதுதான் அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா திரும்ப அதை ப்ராசஸ் பண்ணுவோம்.
ம். ஸோ இப்போ வந்து நம்ம சர்டிபிகேட் நம்ம ரெக்வெஸ்ட் லெட்டர் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பேமெண்ட் ரிசிப்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
ஓகேவா? இல்ல, அதுக்கு பேமெண்ட் நமக்கு வந்து எதுவும் கிடையாது, நீங்க கொடுத்துடலாம். பட் ஆன்லைன்ல வர்றது வரைக்கும் உங்களுக்கு எந்த பேமெண்ட்டுமே இருக்காது.
ம்.
அதுவே நீங்க ஆஃப்லைன்ல நீங்க ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு செட்டை நம்ம வந்து அங்கேயே ஆன்லைன்ல பே பண்ண வேண்டியது, பத்திரப்பதிவு அலுவலகத்துல போய் எடுக்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
இது 2017க்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு தான் அந்த பிரச்சனை.
ம். ம்.
அதுவும் என்ன பாத்தீங்கன்னா 2017க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பர்த் சர்டிபிகேட்ல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே சேர்ந்து வரும்.
ம். ம்.
2017க்கு முன்னாடி உள்ளதுக்கு நீங்க தமிழ் தனியா வாங்கணும், இங்கிலீஷ் தனியா வாங்கணும். ஒவ்வொரு சர்டிபிகேட்டுக்கும் தனியா பே பண்ணணும்.
ஓகே. தமிழும் வாங்கணும், இங்கிலீஷும் வாங்கணும்.
ஏன்னா நமக்கு தேவை தானே. திடீர்னு தமிழ்ல உள்ள டாக்குமெண்ட் கொடுங்கன்னா எங்க போறது? இங்கிலீஷ் மட்டும் வாங்கி வச்சோம் அப்படின்னா.
ஸோ இப்போ தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷும் தமிழும் வந்து மேண்டேட்டரி.
மேண்டேட்ரி இப்போதைக்கு எல்லாமே மேண்டேட்ரி தான். நீங்க அதாவது அலுவல் மொழியா நம்ம இருக்கிறதுனால ஆன்லைன் ப்ராசஸை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தமிழ் இங்கிலீஷா இருக்கலாம், அதனால தமிழ் வந்து முக்கியம். ரேஷன் கார்டுல பாத்தீங்கன்னா தமிழ்ல தான் பேர் இருக்கும், செகண்டரியா தான் இங்கிலீஷ்ல இருக்கும்.
ம். கரெக்ட். ம்.
ஆதார்ல பாத்தீங்கன்னா மாறி இருக்கும், இங்கிலீஷ் ஃபர்ஸ்ட் இருக்கும், தமிழ் ரெண்டாவது இருக்கும்.
ம்.
அதனால ரெண்டுமே வந்து கண்டிப்பா நமக்கு இருக்கணும். அது 2017க்கு முன்னாடி உள்ள குழந்தைங்களுக்கு ரெண்டு சர்டிபிகேட் நீங்க வாங்கி வச்சு, இங்கிலீஷ் மட்டும் வாங்கி வச்சிட்டீங்கன்னா நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு ரேஷன் கார்டுல பேர் திருத்தம் தமிழ்ல பண்ணணும் அப்படின்னா அந்த சர்டிபிகேட் இல்லைன்னா உங்களால பண்ண முடியாது.
ஓகே. ஸோ இப்போ நிறைய பேருக்கு நீங்க சொல்ற இந்த இன்ஃபர்மேஷன் தெரியாது இல்லையா? தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து நீங்க சர்டிபிகேட் வாங்கி வைக்கணும்ன்றது இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பா அவங்க தெரிஞ்சுப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ பர்த் சர்டிபிகேட் வந்து பேரண்ட்ஸ் டீடைல்ஸ் கொடுக்கும்போது எந்தெந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக்ஸ் பேரண்ட்ஸ் பண்ணுவாங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அட்ரஸ். இந்த பெரும்பாலும் வந்து இந்த ஆண்கள் வந்து டெலிவரிக்கு வந்து ஒய்ஃப் வீட்டுக்கு அனுப்புவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த அட்ரஸே கொடுத்துருவாங்க. பர்த் சர்டிஃபிகேட்ல அங்க உள்ள அட்ரஸ் வரும்.
ம்.
அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குழந்தை ஆதார் எடுக்கும் போது அட்ரஸ் மிஸ் மேட்ச்னு சொல்லிட்டு ஆதாரே ரிஜெக்ட் ஆகும்.
அட்ரஸ் வந்து ரொம்ப கிளியரா கொடுக்கணும். ஒய்ஃப் அட்ரஸ் கொடுக்கக்கூடாது. உங்களுடைய ஆக்சுவல் பெர்மனன்ட் அட்ரஸ் நீங்க எல்லாம் எங்க எங்க இருக்கிறீங்களோ அந்த அட்ரஸ் கொடுக்கணும். அதை மாத்தி கொடுக்கறதுனால எந்த ஒரு இஷ்யூஸ் இருக்கு.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்டோட அட்ரஸ் தான் வந்து பர்த் சர்டிபிகேட்ல கொடுக்கணும் இல்லையா? அதுதானே ஒரு ப்ரொசீஜர்.
ஹஸ்பண்டோட அட்ரஸ் தான் கொடுக்கணும்னு கிடையாது. எங்க வந்து உங்களுடைய நீங்க எங்க இருக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்ல அம்மா வீட்டோட இருக்கணும் அப்படின்னா அங்க உள்ள அட்ரஸ் கொடுத்துக்கலாம். ஹஸ்பண்டோட இருக்கணும்னா நீங்க அங்க உள்ள அட்ரஸ் கொடுத்துக்கலாம். இப்ப நிறைய ஆண்கள் அம்மா வீட்டுக்கு தானே போறாங்க, ஒய்ஃப் வீட்டுக்கு தானே போறாங்க, அம்மா வீட்டுக்கு வரமாட்டாங்க.
ஓகே.
ஸோ அதனால எங்க இருக்கிறோமோ அந்த அட்ரஸ், ஹஸ்பண்ட் வீடு தான் அப்படின்றது கிடையாது. ஆனா உங்களோட அட்ரஸ் ப்ரூஃப் என்ன இருக்கு, அதாவது அப்பா அம்மாவோட அட்ரஸ் ப்ரூஃப் என்னவா இருக்கோ அந்த அட்ரஸ் ப்ரூஃப் மேட்ச் ஆகுற மாதிரி அட்ரஸ் கொடுக்கணும். அது நீங்க மாத்தி கொடுத்துட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஆதார் கார்டு கூட ரிஜெக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு பேர்ல வந்து நம்ம ஆல்ரெடி பேசுன விஷயங்கள் தான். இனிஷியல் ஃபர்ஸ்ட் போறது, லாஸ்ட் போறது, ஃபேமிலி நேமை வந்து எப்படி கொண்டு வர்றது, ஃபர்ஸ்டா மிடிலா லாஸ்டா, அதை கரெக்டா யோசிக்காம திடீர்னு கொடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
இருக்கும். அப்புறம் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்டோடைய ஃபேமிலியோட நல்லா இருக்கும்போது ஹஸ்பண்ட் பேரையோ ஹஸ்பண்டோடைய மாமனார் பேரையோ ஆட் பண்ணிக்குவாங்க. திடீர்னு வரும் ஃபேமிலிக்குள்ள ஒரு டிஸ்பியூட் ஆயிடுச்சுன்னா ஹஸ்பண்ட் பேரை வெளியே எடுக்கணும், மாமனார் பேரை வெளியே எடுக்கணும், இல்லை மாமியார் பேரை வெளியே எடுக்கணும். ஸோ அங்கேயே வந்து டிஸ்பியூட் ஆகும், அந்த பிரச்சனை வரும். அந்த குழந்தையோட பேர் வைக்கும் போது நீங்க வந்து ஒரு தெளிவான ஒரு தீர்க்கமான முடிவா இருக்கும்.
ம்.
இதுதான் பேரு, இதுதான் ஸ்பெல்லிங்.
ம்.
அப்ப இந்த மாதிரி தேவை அன்னெசரியா நீங்க இந்த மாதிரி அலைய வேண்டிய அவசியம் இருக்காது.
ஸோ இந்த மாதிரி விஷயம் வரும்போது கரெக்டா அந்த குழந்தையோட பேரு மட்டும் மென்ஷன் பண்ணா போதுன்ற மாதிரி என்னோட அபிப்பிராயம்.
இந்த சர்நேம் அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இனிஷியல். இப்போ கொஞ்சம் மற்ற இடங்கள்ல போனீங்கன்னா ஃபேமிலி நேம் இருக்கும், இல்லைன்னா சர்நேம் அப்படின்றது இருக்கும். அப்பா நேம் இல்லைன்னா யாராவது ஒருத்தர் நேம் வந்து ஆட் ஆகும்.
அதான் குழந்தையோட நேம் பிளஸ் அப்பாவோட இனிஷியல் பின்னாடி.
ஸோ அது கரெக்டா இருக்கும். அப்பா அல்லது அம்மா யாரு.
ம்.
இப்ப சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட இனிஷியலையும் கொண்டு வராங்க. ஸோ விஷஸ், ஆனா அதுல தெளிவான முடிவா இருக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் மாத்துறேன் இது பண்றேன்றது வந்து உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல்.
ம்.
நீங்க அதை கண்டுக்காம விட்டீங்கன்னா ஃபியூச்சர் குழந்தையோட லைஃபே ஸ்பாயில் ஆகும்.
ஓகே.
இன்கேஸ் அவங்க இப்போ இனிஷியல்ல வந்து ஃபர்ஸ்ட் போடுறீங்க, சர்டிபிகேட்ல எல்லாமே வந்து லாஸ்ட் இருக்கு. கடைசியில குழந்தை வந்து நல்ல பிரில்லியண்டா இருக்கு, ஃபாரின் போனோம், விசா ப்ராசஸ் பண்ணும்போது ரிஜெக்ட் ஆயிடும்.
கண்டிப்பா. புரியுது.
ஓகேவா?
ம்.
விசால ஏன்னா சர்டிபிகேட்ல ஒரு பேர் இருக்கு, ஆதார் கார்டுல இன்னொரு பேர் இருக்கும், பர்த் சர்டிபிகேட்ல இன்னொரு இனிஷியல் மாதிரி இருக்கும், பார்த்துட்டு ரிஜெக்ட் ஆயிரும். அவன் அதான் பார்ப்பாங்க. இப்போ பிரில்லியண்டான குழந்தையோட லைஃப் கூட அந்த இடத்துல ஸ்பாயில் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட். இதனால ஒரு கெரியர் ஸ்பாயில் ஆகுறது கஷ்டமான விஷயம் தான். ஸோ கரெக்ஷன் வந்து பர்த் சர்டிஃபிகேட் கரெக்ஷன் வந்து எந்த ஸ்டேஜ் வரைக்கும் வந்து நம்ம கரெக்ஷன் ரிக்வெஸ்ட் கொடுக்கலாம்?
இல்ல என்ன பொறுத்தல என்ன சொல்லுவேன்னா, குழந்தை 10th படி போறதுக்கு முன்னாடி நீங்க கரெக்ஷன் பண்ணிடணும்.
ம்.
ஏன்னா அதுக்கு பிறகு நீங்க கரெக்ஷன் பண்ணீங்கன்னா குழந்தையோட சர்டிபிகேட்ஸ்ல எல்லாத்துலயுமே கரெக்ஷன் பண்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு நீங்க ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா அலைய வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த 15 வயசுக்கு முன்னாடி உங்களுக்கு கரெக்ஷன் இருக்குன்னு எப்ப தெரியுதோ, எப்பவுமே தெரியுதுன்னா உடனே பண்ணிருங்க. ஒருவேளை இல்ல லேட்டா தான் தெரிஞ்சு அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் 15 வயசுக்கு முன்னாடி கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜ் அந்த குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளால கரெக்ஷன் பண்ண முடியாது 15 வயசுக்கு மேல.
இப்போ வந்து 10ஆம் கிளாஸ் 10th pass பண்ணிட்டாங்கன்னா அதுல வந்து சர்டிபிகேட்ல எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்க திடீர்னு சேஞ்சஸ் பண்றீங்கன்னா அந்த 10th certificate எல்லாமே நீங்க சேஞ்சஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நீங்க கண்டுபிடிச்சீங்க உங்களுக்கு கரெக்ஷன் இருக்கு அப்படின்னு நீங்க அதை அப்படியே விட்டுட்டு உங்க டிகிரி முடிக்கிறது வரைக்கும் நீங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கெசட்ல சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஸோ மொத்தமா ஒரேடியா சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
கெசட்ல சேஞ்ச் பண்ணி அதை ஒரு அடிஷனல் ப்ரூஃபா வச்சுக்கலாம். இவர் தான் இவர் அப்படின்றதுக்கு அது ஒரு ப்ரூஃபா இருக்கும், அதை பண்ணிக்கலாம். அதை விட்டு நீங்க இடையில பண்ணீங்கன்னா 10th certificate, 10th mark sheet, 10th TC, அதுக்கடுத்து 11th 12th TC, 10th 12th mark sheet, அதுக்கப்புறம் காலேஜ் டிசி மார்க் ஷீட் அப்படின்னு நீங்க மாத்திக்கிட்டே இருக்கணும். அது பெரிய ப்ராசஸ், தலைவலி பிடிச்ச வேலையும் கூட. எத்தனை இடம் அலைவீங்க.
கண்டிப்பா அதுக்கு கண்டிப்பா
அதுக்கு இது ப்ராசஸ் பெஸ்ட். ஒண்ணு, 10த்துக்கு முன்னாடி நீங்க 10th public எக்ஸாமுக்கு முன்னாடி கரெக்ஷன் எல்லாம் பண்ணி தெளிவா இருங்க. இல்லையா அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க எல்லாம் டிகிரி எல்லாம் முடிச்ச பிறகு கெசட்ல மாத்திட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
க்ளோஸ் பண்ணலாம்.
அதான் பெஸ்டா இருக்கும்.
ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருக்கோம் நாங்கள் நம்புறோம். ஸோ thanks for வாட்சிங் Know Your Information channel. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.